Hi friends, welcome to Forward I A S. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் டிஎன்இபி, சரிங்களா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் வேக்கன்சி கிட்டே இருக்கிறதாகவும் அதுக்கு வந்து OUTSOURCING முறையில் வந்து ஆள் எடுக்க போகிறதாகவும் வந்து பேச்சு அடிபட்டுச்சு. நிறைய மாணவர்களுக்கு அந்த OUTSOURCINGனா என்ன அப்படின்றது புரியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த வீடியோ. அதுபோக இந்த OUTSOURCING முறையால் நம்ம TNPSC மாணவர்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்றதையும் பார்த்துருவோம். இப்போ டிஎன்இபியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கடந்த நாலு வருடங்களாக ஒரு ஐம்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் வந்து இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நஷ்டத்தில் ஓடுறதாகும். அதனால் அது வந்து தேர்வு வச்சு எடுத்தோம் அப்படின்னா மாணவர்களுக்கு ஊதியமாகவே நிறைய பணம் வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதனால் OUTSOURCING முறையில், சரிங்களா, OUTSOURCING அப்படின்னா ப்ரைவேட் கான்ட்ராக்ட், சரிங்களா, ப்ரைவேட் கான்ட்ராக்டை வந்து ஆள் எடுக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. அவங்க வந்து ஆள் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணுவாங்க, சரிங்களா. இதில் என்ன அப்படின்னா அந்த கான்ட்ராக்டர் வந்து எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாரோ அதை தான் அந்த வேலை பார்க்குறவர் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு சம்பளம் வாங்குவாங்க, இவங்களுக்கு கொடுக்குறப்ப அது பாதியாக கொடுப்பாங்க, சரிங்களா. அப்போ அந்த வேலை பார்க்க போகிறவங்களுக்கு உண்மையான சம்பளம் வந்து தெரியாது, நமக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்றது தெரியாது, சரிங்களா. இதில் அதிக லாபம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் கான்ட்ராக்டர் தான் வந்து அதிக லாபம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதில் பாதிக்கப்படுறது யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை பார்க்க போகிற அந்த எம்ப்ளாயீஸ் தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு அவங்க நினச்ச வேலை நடக்கும். ஆனால் அந்த எம்ப்ளாயீஸ்க்கு வந்து முறையான ஊதியம் வந்து கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். கிட்டத்தட்ட கிடைக்காது. மிக குறைந்த ஊதியமே அவங்களோட கையில் போய் சேரும். அதுபோக அவங்களுக்கு எந்த விதமான ஒரு சேஃப்டி இருக்காது, இஎஸ்ஐ இருக்காது, பிஎஃப் இருக்காது. அதெல்லாம் வந்து டவுட்டு தான், அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து டவுட்டு தான். பணியில் இருக்கும்போது ஒரு வேளை மின்சாரம் சம்மந்தமான பணியினால் பணியில் இருக்கும்போது ஏதோ அவங்களுக்கு காயமோ இல்லை ஒரு இறப்போ நேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பண பலன்களும் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரி. அதில் இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை பார்க்குறவங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நேரடி சம்மந்தம் இருக்காது. அரசு வேலை தான் பார்ப்பாங்க, சரிங்களா. ஆனால் அரசுக்கும் இந்த எம்ப்ளாயீஸ்க்கும் வந்து நேரடி தொடர்பு இருக்காது, சரிங்களா. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே லிங்க் யாருன்னா அந்த ப்ரைவேட் கான்ட்ராக்டர்ஸ் தான் வந்து லிங்காக இருப்பாங்க, சரிங்களா. இதில் என்ன ஒரு தேர்வர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அதுக்குன்னு முறையாக படித்து கொண்டிருக்கக்கூடிய தேர்வர்கள் பாதிப்படைவார்கள், சரிங்களா. சுத்தமாக அந்த பணி அந்த பணிக்கான தகுதியே இல்லாதவர்கள் கூட அந்த பணிக்கு தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது, சரிங்களா. இதனால் இந்த நாலு வருஷமாக இந்த எக்ஸாமுக்குன்னு படிச்சுட்டு வர்றவங்க வந்து பெருமளவில் பாதிக்கப்படுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸுக்கு வந்து இது வந்து இன்னும் வந்து எதுக்கும் கொண்டு வரலை. சப்போஸ் டிஎன்இபியில் எம் எம்ப்ளை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அது டிஎன்பிஎஸ்சி ஃப்யூச்சரில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இதுக்கு வந்து என்ன ஒரு தீர்வு அப்படின்னா அரசாங்கம் வந்து இதை மறுபரிசீலனை பண்ணி அந்த தேர்வுக்காக படித்து கொண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய மிகவும் கடுமையாக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பணி வாய்ப்பு, சரிங்களா, அவங்களுக்கு எந்த ஒரு அநீதியும் இல்லாமல் அவங்க வாய்ப்பில் மண்ணள்ளி போடாமல் தேர்வர்களுக்கு ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கிற மாதிரி அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா வேலையெல்லாம் விட்டுட்டு ராத்திரி பகலாக எவ்வளோ லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்களுடைய கனவை வந்து சிதைக்காமல் ஒரு மாற்று வழியை வந்து அரசாங்கம் தேர்ந்தெடுத்தால் மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். TNPSC மாணவர்களுக்கு இப்போதைக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. முடிந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து ஜாப் படிக்கணுமோ ஜாப் படிச்சிருங்க. ஆனால் எதிர்காலத்தில் போக போக சிக்கல்களும் சவால்களும் கூடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எந்த எந்த அளவுக்கு சீக்கிரமாக வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கிருங்க. ஸோ டிஎன்இபிலுமே இதை வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, பேச்சுவார்த்தை தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் TNPSC மாணவர்கள் இதை பற்றி யோசித்து எதை நீங்கள் டைம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ ஸ்டடீஸில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். So thank you friends, thanks for வாட்சிங்.